அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காலையினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் அடுத்த வாரம் போர் நிறுத்தம் அறிவிக்கப்படும் என ட்ரம்ப் அறிவித்தாலும் கூட அங்கே இஸ்ரேலின் கொடூரமான தாக்குதல்கள் மிகப்பெரிய அளவில் நடைபெற்றுக் கொண்டுதான் இருக்கின்றன. குறிப்பாக கடந்த நான்கு நாட்களில் மட்டும் நானூறுக்கும் மேற்பட்ட அப்பாவி பாலஸ்தீனர்கள் கொன்று குவிக்கப்பட்டிருக்கின்றார்கள். உணவுக்காக வரிசையில் சென்ற பாலஸ்தீனர்களும் அங்கு மிகப்பெரிய அளவில் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். எனவே ட்ரம்ப் இந்த போர் நிறுத்தம் நெருங்கிவிட்டது, போர் நிறுத்தம் அறிவிக்கப் போகின்றோம், அடுத்த வாரம் போர் நிறுத்தம் அமுலாகும் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றார். ஆனால் களத்தில் நிலைமை மிகவும் மோசமாக இருக்கின்றது. அடுத்து ஆஸ்திரேலியாவில் ஜூத வழிபாட்டு தலங்களும் ஜூதர்களுக்கு சொந்தமான உணவகங்களும் அடித்து நொறுக்கப்பட்டிருக்கின்றன. அமெரிக்காவுக்கு அதிர்ச்சி கொடுக்கும் வகையில் ஈரானின் முக்கிய அறிவிப்பு வெளியாக இருக்கின்றது. இந்த சூழலில் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்ற மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். காசாவில் அடுத்த வாரத்தில் போர் நிறுத்தம் அமுலாகும் என அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் தெரிவித்தாலும் கூட இஸ்ரேலின் படுகொலை இயந்திரம் மிக மோசமாக பாலஸ்தீனர்கள் மீது தன்னுடைய கொடூர கரங்களை மிக மோசமாக படுகொலை செய்து வருகின்றது. கடந்த நான்கு நாட்களில் இதுவரை இல்லாத அளவு இரத்த களரியை காசாவுக்குள் ஏற்படுத்தி இருக்கின்றார்கள். பாலஸ்தீனர்கள் மீதான படுகொலை இஸ்ரேல் அதிகரித்திருக்கும் சூழ்நிலையில் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படைகள் மீது ஹமாஸ் இயக்கத்தினரும் மிக கடுமையான தாக்குதலை மேற்கொண்டிருக்கின்றார்கள். ஹமாஸ் அல்கசாம் அல்குட்ஸ் படைப்பிரிவுகளின் தாக்குதலை சமாளிக்க முடியாத இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தன்னுடைய கொடூரமான நடவடிக்கைகளை அப்பாவி பொதுமக்கள் மீது காண்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள். மிகப்பெரிய அளவில் அங்கு படுகொலைகள் நடைபெற்றிருக்கின்றன. அதேபோல ஹமாஸ் இயக்கத்தின் தாக்குதலில் மிகப்பெரிய அளவில் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படைகள் இழப்பை சந்தித்திருக்கின்றார்கள். தொடர்ச்சியாக ஐந்தாவது நாள் இன்றைய தினத்தில் ஹமாஸ் இயக்கத்தினர் நடத்திய தாக்குதலில் எட்டு இஸ்ரேல் துருப்புக்கள் கொல்லப்பட்டிருப்பதாக செய்திகள் வெளியாக இருக்கின்றன. இந்த நிலையில் அடுத்த வாரம் ட்ரம்ப் கூறியதைப் போல போர் நிறுத்தம் ஏற்படுமா இல்லையா என்பதை நாங்கள் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். அடுத்து காசாவில் இஸ்ரேலின் உடைய நடவடிக்கைகள் மிக மோசமான முறையில் சென்று கொண்டிருப்பதால் ஐரோப்பிய ஒன்றியம் இஸ்ரேலுக்கு எதிராக வர்த்தக கட்டுப்பாடுகள், தடைகள் மற்றும் ஆயுத தடை உள்ளிட்ட சாத்தியமான நடவடிக்கைகளை ஆலோசனை செய்து வருவதாக குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இந்த ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில நாடுகள், ஸ்பெயின், அயர்லாந்து போன்ற நாடுகள் இஸ்ரேலின் இனப்படுகொலைக்கு எதிராக மிகப்பெரிய அளவில் நடவடிக்கைகளை எடுப்பதற்கு அல்லது இஸ்ரேலின் இனப்படுகொலைக்கு எதிராக தடைகளை விதிப்பதற்கு முன்னின்றாலும் கூட ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய ஜெர்மனி, இத்தாலி போன்ற பல்வேறுபட்ட நாடுகள் தொடர்ச்சியாக இரட்டை வேடத்தை காண்பிப்பதாலும் அவர்களுடைய பாசாங்குத்தனத்தினாலும் மிகப்பெரிய அளவில் ஐரோப்பிய ஒன்றியம் ஒரு ஒருங்கிணைந்த முடிவை எடுக்க முடியாத சூழலைத்தான் அங்கே பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஐரோப்பிய ஒன்றியம் மூன்று மாத காலத்துக்கு மேலாக ஒரு தடையை தாங்கள் அமுல்படுத்தப் போவதாக குறிப்பிடுகின்றார்கள். ஆனால் காசாவில் ஐம்பத்தி ஏழாயிரம் மக்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இவர்கள் இன்னும் ஆலோசித்துக் கொண்டிருக்கின்றார்கள், இன்னமும் மீட்டிங் கூட்டம் போட்டு கலந்துரையாடி கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் ஒரு வேடிக்கையான விடயம். இவ்வளவு படுகொலைகள் நடக்கின்றது, இஸ்ரேலுக்கு எதிராக நாங்கள் அதை செய்யப்போகின்றோம், இதை செய்யப்போகின்றோம், அப்படி இப்படி என்று பொங்கிய பிரான்ஸ், பிரிட்டன் எல்லாமே ஏ மீண்டும் மீண்டும் அவர்களுடைய கண்டனங்களும் கவலைகளும் பரிசீலனைகளை தவிர வேறு எந்த விடயங்களும் களத்தில் நடக்கவில்லை. மீண்டும் அவர்கள் இஸ்ரேல் மீது பொருளாதார தடை விதிப்பதாக கூறியிருக்கின்றார்கள். எங்கே நடக்குமா என்று நாங்கள் பார்த்திருக்கலாம். அடுத்து ஆஸ்திரேலியாவின் மெல்போர்னில் யூதர்களின் உடைய தளங்கள், யூத வழிபாட்டிடங்கள் மற்றும் யூதர்களின் உடைய ரெஸ்டாரண்ட் உணவகங்கள் அடித்து நொறுக்கப்பட்டு கொளுத்தப்பட்டிருக்கின்றது. பாலஸ்தீன படுகொலைகளினால் கோபமுற்றவர்கள் இந்த தாக்குதலை நடத்தியிருக்கலாம் என்று முதற்கட்ட விசாரணையில் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. யூதர்கள் ஒன்று கூடக்கூடிய வழிபாட்டு தளமும் அவர்களுடைய உணவகமும் அடித்து நொறுக்கப்பட்டிருக்கின்றது. மெல்போர்னில் இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கும் சூழ்நிலையில் இது தொடர்பான விசாரணைகளை ஆரம்பித்திருப்பதாக மெல்போர்ன் போலீசார் தெரிவித்திருக்கின்றார்கள். குறிப்பாக யூதர்கள் மீதான ஒரு வெறுப்புணர்வில் அல்லது யூதர்கள் மீதான ஒரு கசப்பான ஒரு உணர்வில் இந்த தாக்குதலை நடத்தி இருக்கின்றார்கள். இது கண்டனத்திற்குரியது. இந்த குற்றவாளிகளை நீதியின் முன் நிறுத்த வேண்டும் என ஆஸ்திரேலியாவுக்கான ஆஸ்திரேலிய தூதர் கோரிக்கை விடுத்திருக்கின்றார். இது ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாத சம்பவம் என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். அப்படி என்றால் காசாவில் இஸ்ரேல் செய்வதெல்லாம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய சம்பவமா என்பதை அந்த தூதர் தான் தெரிவிக்க வேண்டும். எங்கெல்லாம் யூதர்கள் தாக்கப்பட்டால் உடனடியாக இவர்கள் விசாரணை கோருகின்றார்கள். ஆனால் பாலஸ்தீனத்தில் இவர்கள் செய்யும் படுகொலைகளையும் இனப்படுகொலையும் யார் விசாரிப்பது என்பதுதான் மிகப்பெரிய கேள்வியாக இருக்கின்றது. ஆஸ்திரேலியாவில் யூத தளங்கள் தாக்கப்பட்டதை அடுத்து அங்கு மிகப்பெரிய அளவில் அவர்களுக்கு யூத மதத்தவர்கள் ஒன்று கூடக்கூடிய இடங்களுக்கு, ஆஸ்திரேலியர்கள் அதிகமாக ஒன்று கூடக்கூடிய இடங்களுக்கு மிகப்பெரிய அளவில் பாதுகாப்பு நடவடிக்கைகளை பலப்படுத்தி இருப்பதாக ஆஸ்திரேலிய அரசாங்கமும் அறிவித்திருக்கின்றார்கள். அதேபோல் ஸ்பெயினிலும் யூதர்கள் மீது தாக்குதல் நடத்துவதற்கான முயற்சிகள் நேற்றைய தினம் மேற்கொள்ளப்பட்ட சூழ்நிலையில் அது இறுதி நேரத்தில் அங்கிருந்த காவல்துறையினரால் தடுக்கப்பட்டதான செய்திகளும் வெளியாக இருக்கின்றன. அடுத்து அமெரிக்காவுடன் ஒரு அணுசக்தி பேச்சுவார்த்தைகளை மேற்கொள்வதற்கு ஈரான் வர வேண்டும் என்று அமெரிக்கா கோரிக்கை விடுத்திருந்தார்கள். அமெரிக்காவின் வெளியுறவு அமைச்சகத்தினால் இது அதிகாரபூர்வமாகவே ஈரானுக்கு தெரிவிக்கப்பட்ட நிலையில் ஏற்கனவே ஓமான் வழியாக ஒரு பேச்சுவார்த்தை ஓமானிலும் இத்தாலியிலும் நடைபெற்றது. ஆனால் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கின்ற பொழுதே பேச்சுவார்த்தையில் ஈடுபடும் ஒரு தரப்பினர் மீது கொடூரமான காட்டுமிராண்டித்தனமான தாக்குதல்களை நடத்தி அந்த நாட்டுக்குள் பேரழிவுகளை ஏற்படுத்திவிட்டு மீண்டும் நாங்கள் பேசுவோம் வாருங்கள் என்று சொல்வது எவ்வளவு பெரிய ஒரு அயோக்கியத்தனம்! இரண்டு பேர் பேசிக்கொண்டிருக்கின்றார்கள், சமாதானம் குறித்து பேசுகின்றார்கள். பேச்சுவார்த்தை நடைபெறும் போதே பேச்சுவார்த்தையில் ஈடுபடும் ஒரு தரப்பு மிகப்பெரிய தாக்குதலை அவர்களுடைய நாட்டுக்குள் நடத்துகின்றார்கள். அவர்கள் மிகப்பெரிய இழப்புகளை, அணு விஞ்ஞானிகள் உயிரிழந்திருக்கின்றார்கள், அணுசக்தி தளங்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றன, தொள்ளாயிரத்துக்கு மேற்பட்ட ஈரான் மக்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற பொழுது மீண்டும் பேசுவோம் என்று ஒரு அழைப்பு விடுத்தார்கள். ஆனால் ஈரான் தெளிவாக அமெரிக்காவுடனான அணுசக்தி பேச்சுவார்த்தைகளை நிராகரித்திருக்கின்றது. இதனால் எந்த பயனும் விளையப் போவதில்லை என ஈரானிய வெளியுறவு அமைச்சின் செய்தி தொடர்பாளர் இஸ்மாயில் பகாயி அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். டெஹ்ரானில் உள்ள பொதுமக்கள் கருத்து மிகவும் சீற்றமடைந்திருப்பதாகவும் அமெரிக்காவினுடைய தொடர் நடவடிக்கைகள் காரணமாக யாரும் ராயதந்திரம் மற்றும் பேச்சுவார்த்தைகள் பற்றி பேசுவதற்கு தயாராக இல்லை என்ற ஒரு விடயத்தையும் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். குறிப்பாக ஈரானின் உடைய வெளியுறவுத்துறை அமைச்சகம் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்பில் அமெரிக்காவுடன் கடந்த காலங்களில் நடத்திய பேச்சுவார்த்தைகளும் எந்த ஒரு பலனையும் தரவில்லை, அது ஒரு அர்த்தமற்ற பேச்சுவார்த்தைகளாகத்தான் அமைந்திருக்கின்றன. இதன் காரணமாக அடுத்து வரும் பேச்சுவார்த்தைகள் குறித்து ஈரான் எந்த விதமான விருப்பத்தையும் கொண்டிருக்கவில்லை, ஈரானிய மக்களும் இதை விரும்பவில்லை என்ற ஒரு கருத்தை சேர்த்திருக்கின்றார். ஈரான் அரசே நினைத்த ஒரு பேச்சுவார்த்தைக்கு செல்ல நினைத்தாலும் கூட ஈரானிய மக்கள் இந்த படுகொலை அரசுகளுடனும் இனப்படுகொலை செய்யக்கூடிய இஸ்ரேல் அமெரிக்காவுடனும் பேசக்கூடாதென மக்கள் அங்கு மிகப்பெரிய சீற்றமடைந்திருக்கின்றார்கள். இதன் காரணமாக அமெரிக்காவின் பேச்சுவார்த்தை அழைப்பை ஈரான் முற்றாக நிராகரித்திருக்கின்றார்கள். ஈரானிய இராணுவம் மீண்டும் ஒரு முறை இஸ்ரேலுக்கு ஒரு கடுமையான எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார்கள். ஈரானிய புரட்சிகர காவலர் படையின் செய்தி தொடர்பாளர் மேயர் ஜெனரல் அலி முகமது நைனி இன்று வெளியிட்டிருக்கக்கூடிய சிறப்பு ஊடக சந்திப்பில், இனி ஒரு தாக்குதலை இஸ்ரேல் ஈரானுக்குள் நடத்திவிட்டால் எமக்கு எந்த விதமான சிவப்பு கோடுகளும் இருக்காது. எதிரிக்கு முன்னைய பன்னிரண்டு நாள் நடவடிக்கையில் ஏற்படுத்திய சேதங்களைப் போல பத்து மடங்கு சேதங்களையும் இழப்புகளையும் நாங்கள் ஏற்படுத்துவோம். எதிரி எழுந்திருக்க முடியாத அளவுக்கு எங்களுடைய தாக்குதல்கள் இடம்பெறும். அனைத்து படைகளும் தயார் நிலையில் இருக்கின்றன. எங்கள் தளபதிகள் கொல்லப்பட்டு மிகப்பெரிய அளவு இழப்புகள் ஏற்பட்டிருந்தாலும் கூட புதியவர்கள் அந்த களத்தில் மிகவும் தீர்க்கமாக உறுதியாக சியோனிச கும்பலுக்கு பதிலடி கொடுப்பதற்கு தயார்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள் என்ற தகவலை ஈரான் விடுத்திருக்கின்றது. எம்முறை இஸ்ரேல் தனித்து தாக்கினாலும் அமெரிக்காவுடன் சேர்ந்து தாக்கினாலும் யார் இஸ்ரேலுக்கு உதவியாக வந்தாலும் அவர்கள் மீதும் நாங்கள் கடுமையாக தாக்குவோம் என்ற அறிவிப்பை ஈரான் விடுத்திருக்கின்றார்கள். எனவே இஸ்ரேல் ஈரானை தாக்குவதற்கான முயற்சிகளை இஸ்ரேலும் அமெரிக்காவும் மறைமுகமாக மேற்கொண்டு வரும் இந்த சூழ்நிலையில் ஈரான் இராணுவமும் முழு அளவிலான ஒரு தயார் நிலையில் இருப்பதை அங்கே திட்ட தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து கவுதி படையினர் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஏமன் பகுதியில் ஆயிரக்கணக்கான மக்கள் ஒன்று திரண்டு ஏமன் டெஹ்ரானைப் போல நடத்தப்படும் என்று எச்சரித்த இஸ்ரேலின் பாதுகாப்பு அமைச்சர் காட்ஸுக்கு எச்சரிக்கை விடுக்கும் முகமாக இஸ்ரேல் இராணுவத்தின் அச்சுறுத்தலுக்கு ஏமன் மக்கள் அடிபணிய மாட்டார்கள். காசா மீதான தாக்குதல் தொடர்ந்தால், பாலஸ்தீனர்கள் மீதான இன அழிப்பு தொடர்ந்தால் நாங்கள் இன்னும் எங்களுடைய நடவடிக்கைகளை விரிவுபடுத்துவோம், செங்கடலில் தீவிரமான நடவடிக்கைகளை எடுப்போம், இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படைகள் மீதான தாக்குதலை அதிகப்படுத்துவோம், இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சருடைய அச்சுறுத்தல்கள் எங்களை அடிபணிய வைக்காது என்பதை தெரிவிப்பதற்காகவே நாங்கள் திரண்டிருக்கின்றோம் என ஏமன் தலைநகர் சனாவில் ஒரு மிகப்பெரிய கூட்டம், எழுச்சியடைந்த மக்கள் கூட்டம் மிகப்பெரிய அளவில் அங்கு ஒரு போராட்டத்தை நடத்தியிருக்கின்றார்கள். இந்த போராட்டம் குறிப்பாக காசா மக்களுக்கான தங்களுடைய ஆதரவையும் ஏமன் மீது இஸ்ரேல் விடுத்த அச்சுறுத்தலுக்கு பதிலளிக்கும் விதமாகவும் இந்த மிகப்பெரிய அளவிலான போராட்டம் அங்கு நடைபெற்றிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. எனவே ஏமன் மக்கள் அவர்கள் ஏற்கனவே அச்சுறுத்தல்களுக்கு அடிபணியாதவர்கள். தங்களுக்கு எத்தனை இழப்புகள் ஏற்பட்ட போதிலும் கூட அந்த இழப்புகளை எல்லாம் கடந்து குறிப்பாக காசா மக்களுக்காக, பாலஸ்தீன மக்களுக்காக நிற்பவர்கள் தான் ஏமானிய குடிமக்கள். கவுதி படைகளினுடைய இந்த தாக்குதலுக்கு பின்னால், துணிச்சலுக்கு பின்னால், அவர்களுடைய அர்ப்பணிப்புக்கு பின்னால் இந்த ஏமன் மக்களுடைய ஈடுபாடு என்பது மிக பெரிய அளவில் இருப்பதே காரணம் என்பதை இன்று நடைபெற்ற பேரணி தெளிவாக காட்டியிருக்கின்றது. அடுத்து ஏர்போர்ஸ் ஒன்னில் செய்தியாளர்களை சந்திருக்கக்கூடிய அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் கடந்த மாதம் அமெரிக்க தாக்குதல்களால் ஈரானின் அணுசக்தி திட்டம் பின்னடைவை சந்தித்திருந்தாலும் டெஹ்ரான் புதிய இடங்களில் மீண்டும் அணுசக்தி செயற்பாடுகளை தொடங்க முடியும் என்று தான் நம்புவதாக குறிப்பிட்டிருக்கின்றார். ஈரான் தனது அணுசக்தி திட்டத்தை ஆய்வு செய்ய அனுமதிக்கவோ அல்லது யுரேனியத்தை செறிவூட்டுவதை கைவிடவோ ஒப்புக்கொள்ளவில்லை என்பதையும் அவர் தற்போது ஏற்றுக்கொண்டிருக்கின்றார். எனவே ஒருபுறம் ஈரானினுடைய அணுசக்தி திட்டத்தை அழித்து விட்டோம், அவர்கள் அணுவாயுதங்களை தொடங்க முடியாது, அணுசக்தி தயாரிப்பில் ஈடுபட முடியாது என்று ஒரு இடத்தில் கூறுகின்றார். மறுபக்கத்தில் அவரே குறிப்பிடுகின்றார், ஈரான் வேறு வேறு இடங்களில் அணு சக்தி யுரேனியம் செறிவூட்டலை மேற்கொள்ளலாம் என்று. இந்த ட்ரம்பினுடைய பேச்சுக்களை பார்த்தால் நாங்களுக்கு ஒன்றுதான் கேட்க தோன்றுகின்றது, எங்களை எல்லாம் பார்த்தால் இந்த ட்ரம்புக்கு பைத்தியக்காரன் போல தெரிகின்றதா என்று ஒரு படத்தில் கூறுவார்கள். அதே போல ட்ரம்ப் தான் பைத்தியக்காரனாக இருக்கின்றாரா அல்லது சுற்றி இருக்கக்கூடியவர்களை எல்லாம் பைத்தியக்காரனாக மாற்றுகின்றாரா தெரியவில்லை. நாளுக்கு ஒரு பேச்சு, பொழுதுக்கு ஒரு பேச்சு, நேற்றொரு பேச்சு, இன்றொரு பேச்சு, நாளை ஒரு பேச்சாக ஒரு உறுதியற்ற கொள்கையற்ற பேச்சுக்களை அவரிடமிருந்து நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இவர்தான் இந்த அமெரிக்க நாட்டை வழிநடத்தக்கூடிய அதிபர் என்றால் அந்த நாட்டினுடைய செயற்பாடுகள் எப்படி இருக்கும் என்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து மேற்கத்திய நாடுகளினால் விதிக்கப்பட்ட தடைகளை ரஷ்யா மிகப்பெரிய அளவில் சமாளித்திருக்கின்றார்கள். ஐரோப்பா, அமெரிக்கா ரஷ்யா மீது விதித்த தடைகள் ரஷ்யாவை பெரிய அளவில் பொருளாதார ரீதியாக பாதிக்கவில்லை என்பதையும் டொனால்ட் ட்ரம்ப் இந்த ஊடக சந்திப்பில் ஒப்புக்கொண்டிருக்கின்றார். செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ரஷ்யா இந்த போரை முடித்து கொள்ளும் என நான் நம்பவில்லை. புடினுடனான பேச்சில் அவர் போரை நிறுத்துவதற்கு சம்மதிக்கவில்லை. உக்ரைனுக்கு எதிரான போரில் ரஷ்யாவின் நிலைப்பாடு மிகவும் தீவிரமாக இருக்கின்றது என்று தன்னுடைய தோல்வியை போரை இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நிறுத்தப் போகின்றேன் என வரும்போதும் பெரும் பில்டப் செய்த ட்ரம்ப் என்று இந்த போர் நிற்கும் என்று நான் நினைக்கவில்லை என தன்னுடைய தோல்வியை மறைமுகமாக ஒப்புக்கொண்டிருக்கின்றார். ரஷ்யா உக்ரைன் போரை நிறுத்தும் முயற்சிகளிலிருந்து பின்வாங்கி இருக்கின்றார் என்பதையும் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்தி பதிவுகளாக, நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தினம்தோறும் உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் அடுத்த காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.